கத்திரிக்காய் வச்சு செய்யக்கூடிய சூப்பரான ஒரு ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு side dish recipe. Side dish ரெசிபின்னு சொல்கிறத விட குழம்பு வைக்கிறதுக்கு பதிலாக சூப்பரான இந்த சைட் டிஷ் செய்யலாம். அதுக்கு ரெண்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காயை நல்லா நெருப்பில் இது மாதிரி சுட்டு எடுத்துக்கணும். ரெண்டு தக்காளி அதையும் எடுத்து நல்லா நெருப்பில் சுட்டு எடுத்துக்கணும். இது மாதிரி கத்திரிக்காவும் தக்காளி எல்லாம் சுட்டு செய்யும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி வெள்ளை சாதத்தில் சூடாக இருக்கணும். வெள்ளை சாதம் வெள்ளை சாதத்தில் போட்டு நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது உங்களுக்கு சைட் டிஷ் எதுவுமே வேண்டாம். இது மட்டும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வைக்க முடியாத சமயத்தில் இது மாதிரி சூப்பரான ஒரு சைட் டிஷ் நீங்கள் செய்யலாம். வாங்க இந்த சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். கத்திரிக்காயும் தக்காளியும் நெருப்பில் சுட்டு எடுத்த மாதிரி நாலு காஞ்ச மிளகா அதையும் நெருப்பில் நான் சுட்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி நாலு பூண்டு அதையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த சுட்டு செய்கிற அந்த ஸ்மெல்லு பிடிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த சுட்டு வச்சுக்கிற கத்திரிக்காயும் தக்காளியில் இருக்கிற தோலையெல்லாம் நம்ம எடுத்துடணும். இப்போ ஒரு சின்ன ஒரு கால் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி அது கரைசல் வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி, ஒரு கால் பாகம் வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கத்திரிக்காய், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் உங்களுக்கு உரல் இருந்துச்சுன்னா உரலில் போட்டு இடிச்சுக்கலாம். என்கிட்ட அவ்வளோ பெரிய உரல் இல்லாதனால நான் மிக்சி ஜாரில் போட்டு தான் ஒரு இன்ச்சில் போட்டு எடுக்க போகிறேன். முதல்ல காஞ்ச மிளகாயும் நல்லா அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா பூண்டு போட்டு தக்காளி போட்டு கத்திரிக்காயில் இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடணும். அதுக்கப்புறமா சீரகத்தூள், வெங்காயம், உப்பு, புளி, கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணி இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் இனிமேல் குழம்பே நீங்கள் கேட்க மாட்டீங்க. இதே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ்ஷும் எதுவுமே வேண்டாம். வாங்க இந்த சூப்பரான ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு கத்திரிக்காய், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் அரைச்சிடலாம். இப்போ இதோட தோலெல்லாம் நான் எடுத்துடுறேன். பாருங்கள், இப்போ தோலெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ மிக்சியில் அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா பூண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கத்திரிக்காயும் தக்காளியும் போட்டு அரைச்சிடலாம்.
இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப நைஸாக வேண்டாம். அதுக்கப்புறமா புளித்தண்ணி, வெங்காயம், சீரகத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி. உங்களுக்கு தனியாத்தூள் போடணும் அப்படின்னா கொஞ்சமாக தனியாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி. சூப்பராக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கத்திரிக்காயே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது மாதிரி ஒரு டிஷ் செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கு, இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது மாதிரி செஞ்சு ஒரு பாட்டிலையோ கண்டெய்னர்லையோ நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட குழம்பு இல்லாத சமயத்தில் சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சுன்னா இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.